Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் காய்கறி இல்லாத சமயத்தில் வீட்டில் இருக்க அப்பளம் வச்சு சூப்பராக நல்ல டேஸ்டியான அப்பள குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ அது லேசாக வறுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம்னா பாதி வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி தேங்காய் பொடியாக கட் பண்ணி போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா நிறம் மாறட்டும். வெங்காயம் நல்லா நிறம் மாறினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு அப்பளத்தை இந்த மாதிரி பொரித்து ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு வந்து தாளிச்சிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இப்போ வாணலியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் போட்டுக்கோங்க. இப்போ கடுகு நல்லா வெடித்ததும் இதில் அஞ்சாறு சின்ன வெங்காயம் அப்படியே பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு வெங்காயம் அப்படியே முழுசாக சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி முழுசாக சேர்க்கும்போது அந்த குழம்புல நல்லா வெந்து நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம முழுசாக அப்படியே சேர்க்குறோம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா நிறம் மாறுற அளவுக்கு வதக்கிட்டு இது கூட ரெண்டு சின்ன தக்காளி பழம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஒன்றரை டீ டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கலருக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு இதில் நம்ம வதக்கி அரைச்ச தேங்காய் வெங்காய விழுதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த ஜார்லேயே நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தேங்காய் வெங்காயம் அரைச்சி ஊற்றும் போது குழம்பு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் குவான்டிட்டி வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஒரு ஒரு கப் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி இதோட ஊற்றிக்கோங்க. புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புளிப்பு சுவை வந்து நீங்கள் எந்த அளவு சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ வந்து நீங்கள் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வந்து தக்காளி வதக்கும் போது மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா உப்பு ஒரு உப்பு நீங்கள் கம்மியாக தான் சேர்க்கணும், ஏன்னா அப்பளத்தில் உப்பு இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எந்த உப்பு வந்து எந்த அளவு சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நான் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் இந்த பூண்டெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருந்த அப்பளத்தை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு அப்பளம் நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி நம்ம அப்பளத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அப்பளம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் இதை நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ கடைசி அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது நல்லா அந்த டேஸ்ட்டை வந்து எடுத்து கொடுக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு வெல்லம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கினா சூப்பராக நல்ல டேஸ்டியான அப்பள குழம்பு ரெடி. நல்ல சுட சுட இருக்க சாதத்தில் இந்த குழம்பை ஊற்றிட்டு டபுள் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.